பங்களாதேஷ் ஒரு போல்டான டிசிஷன் எடுத்து வேகமா டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் Sri Lanka versus Bangladesh test match இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போயிருக்கும். இப்போ அவங்க அந்த மாதிரி பண்ணாதனால இந்த டெஸ்ட் மேட்ச்சு ட்ரால போய் முடிஞ்சிருச்சு. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் Sri Lanka versus Bangladesh first test match வந்து ஆகிப்போச்சுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நேற்று பங்களாதேஷ் நாலு முடிவில் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்னு வந்து எடுத்திருந்தாங்க. மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. இதனால நூற்றி எண்பத்தி ஏழு ரன்னு லீடில் வந்து பங்களாதேஷ் வந்து இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பங்களாதேஷ் ஃபாஸ்ட்டாக வந்து விளாண்டு ஃபஸ்ட்டு செஷன்லேயே நல்ல ஒரு ரன்னை எடுத்து வேகமாக டிக்ளேர் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு சாண்டோவும் முஸ்ஃபிகர் ரஹீமும் நல்லா தான் வந்து விளாண்டாங்க. இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்தாங்க. அப்போ தான் வந்து முஸ்ஃபிகர் ரஹீம் வந்து ரன் அவுட் ஆனார். திடீர்னு அவர் ரன் அவுட் ஆனதுக்கப்புறம் மழை பெய்ய வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் மேட்ச் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டாப் ஆச்சு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ் வந்து இப்போ போல்டாக டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி டிக்ளேர் பண்ணாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வின் அப்படின்ற சுச்சுவேஷன் ஸ்ரீலங்காவுக்கு வந்து இருக்கும். ஐம்பது ஓவரில் அவங்களும் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது, பங்களாதேஷும் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதனால மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நம்ம வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் மழைக்கு அப்புறம் திரும்ப வந்து பங்களாதேஷ் வந்து பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட் வந்து போச்சு. ஒரு வழியாக பங்களாதேஷ் எப்போ டிக்ளேர் பண்ணாங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன் எடுத்துட்டு டிக்ளேர் பண்ணாங்க. இதனால ஸ்ரீலங்காவுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு செஷன் தாங்க பாக்கி இருந்துச்சு. சரி, ஸ்ரீலங்கா பேட்டிங்ல அதிரடி காட்டுவாங்க, பத்து நிமிஷங்க உடாராவோட பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா டைஜுல் இஸ்லாம் வந்து நான் வேகமாவே உடாராவோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி உடாராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பத்து நிமிஷங்க ஹாசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் டைஜுல் இஸ்லாம் ஒரு விக்கெட் எடுத்தா பத்தாதுன்னு சொல்லி அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாருங்க. நாலு விக்கெட் போனவனே இன்னும் ஒரு பக்கம் என்ன நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து பன்னெண்டு ஓவர் மேட்ச் இருக்கு, பங்களாதேஷ் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து ஸ்ரீலங்காவை ஆல் அவுட் பண்ண கூட சான்ஸ் இருக்கு, இந்த மேட்ச்ல எப்படியாவது ரிசல்ட் கிடைச்சிரும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்ரீலங்கா இன்னைக்கு கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சி இன்னைக்கு நாலு முடிவில் எழுபத்தி ரெண்டு ரன்னு வந்து எடுத்தாங்க. நாலு விக்கெட் தான் வந்து போயிருச்சு. இதனால இந்த மேட்ச்சு டிரால வந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இதே இந்த மேட்ச்ல மழை விழுந்தவொடனே பங்களாதேஷ் ஒரு போல்டான டிசிஷன் எடுத்து எப்பா ஒன்று இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ணணும், இல்லைன்னா வந்து தோக்கணும், போல்டாக வந்து டிசிஷன் எடுப்போம்னு சொல்லி அப்போ வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்சை பங்களாதேஷ் வந்து வின் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஒரு செஷன்லேயே பங்களாதேஷ் வந்து நாலு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் முன்னாடியே டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து ஸ்ரீலங்காவை ஆல் அவுட் பண்ணியிருக்க கூட வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் எப்பா நாங்கள் வின் பண்ணலனா கூட பரவாயில்ல, எங்களுக்கு தோக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு பயந்துட்டு வந்து ட்ரா பண்ணிட்டாங்க. இப்போ இதனால தான் இந்த டெஸ்ட் மேட்ச்சு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் வந்து போயிடுச்சு. இப்போ அடுத்து நடக்க போகிற டெஸ்ட் மேட்சாவது கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.